நல்ல கால் விழல. தம்பி எத்தனை பிள்ளை? 2 பிள்ளையா? ரெண்டாவது பொண்ணை பத்தி என்ன பிரச்சனை? அப்படி சொல்லக்கூடாது. மைண்ட் அப்செட் ஆனது மாதிரி இருக்கான். சரியான இயக்கம் இல்லாம முழுமையடையாத ஒரு பொம்பளை பிள்ளை. சரிதானடா? கால் விழு. ஒரு 6 மாதங்களுக்கு முன்னால குடும்பத்துல கொஞ்சம் மன வருத்தங்களும் குழப்பங்களும் ஆயிடுது. இப்போதைக்கு உனக்குன்னு உரிமையான சில செல்வங்கள் எல்லாம் வந்து சேராத தடைகள் இருக்கு. அதுக்கு விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மையில யாரும் பிடி கொடுக்க மாட்டேங்காங்க. அதுல ஒரு பொம்பளை தான் மூல காரணமா இருக்கான். அவ உள்ள திருந்திடுதுன்னா எல்லா பேரும் நல்லாயிருவான். ஆனா அவங்க எல்லாரும் அவளையே சுத்திட்டு வராங்களேடா. அவ மைய வச்சிருக்காளா, மந்திரம் வச்சிருக்காளா, என்னத்துக்கு அவளை பெருதுன்னு நினைக்காங்கன்னு தெரியலையே ஐயான்னு நீ புலம்புற. கால் அப்படி ஒரு மை இருக்கா? அது எந்த வண்டி மை? அவளுடைய மனக்கோட்டையை வென்று அவங்க எல்லாரையும் உன் சொல்லுக்கு உண்மையை உணர்த்தி அவரவருக்கு தேவையானதை பிரித்து பக்குவப்படுத்தி கொடுத்தா போதும்ல. இந்தா 3 மாதத்துல நடந்துரும், வெற்றியாகி தரேன். கவலைப்படாத, தைரியமா இரு, ஜெயிச்சு வா. இந்தா நல்லா நல்லா இருக்கும். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு கூறு கட்ட தரமா தேவையில்லாம ஒருத்தரை நம்பி ரூபாயை கொடுத்து நாளைக்கு வரும் நாளை கழிச்சு வரும் அப்படின்னு குழம்பிக்கிட்டு இருக்கான் பையன். யாருல எவ்வளவு நம்பி ரூபாய் கொடுத்தாரு? யாருக்குப்பா கொடுத்த? நண்பனுக்கப்பா. எவ்வளவுப்பா கொடுத்த? பரவாயில்லையே, எனக்கு தரலாம்லப்பா. கால் வந்துப்பா. நாளைக்கு தாரையா, நாளை கழிச்சு தாரையா, 4 நாள் கழிச்சு தாரையா. இன்னொரு தரம், இன்னொரு தரம், இன்னொரு தரம், இன்னொரு தரம். அரிசி கூட எனக்கு ஒன்று தாரு. கள்ளமில்லாதவன் நம்பிக்கையோட கொடுத்துட்டான். அவன் விவரமா இருந்து வாங்கிட்டான். என்ன உண்மை தானே? கண்ணாடியை கலத்திக்காப்பா.
சிவபெருமான் கிருபை வேண்டும். சிவன் கோயில் எங்கப்பா இருக்கு? இருக்கா? வேற என்ன வேண்டும்? சக்கரத்தாழ்வார் எங்கப்பா இருக்காரு? மொத்தம் இருக்காரு. அங்கெல்லாம் போயிருக்கியா? போயிருக்க. மாசற்ற ஜோதி மலர்கமலை ஈசன் திருப்பாதம் போற்றி. என்ன கிடைக்குமா? நல்ல பாம்பா இருக்கான், கொத்ததுக்கு தயாரா இருக்கான், ரூபாய் கொடுக்க தயாரா இல்லை. கால் வாங்கி கொடுப்போம் நம்ம. என்ன கொடுமா வேண்டாமா? அது எப்படி பாக்கி இது கொடுப்பீரா? நீதியா தானே. ஓ வேற என்னப்பா வேணும்? ரூபா. அதான் எல்லாமே கூறுகிட்டு தரமா கொடுத்தது தானே, அறிவோடு கொடுக்கலடா. நான் ஏற்கிறது நீதியா இல்லையா? ஆமா, அப்படியே பாரு, தங்க பிள்ளை. இப்படி உள்ளவங்களுக்கு நம்ம வாங்கி கொடுத்துடணும். கிளம்புப்பா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு இந்தா பணம் எல்லாம் கிடைச்சிடும். அடுத்து நீ பேசு, கொஞ்சம் கொஞ்சமாக உன் பணம் வந்து சேரும். ஒரு அம்மன் கோயிலுக்கு பட்டு பீதாம்பரம் எடுத்து கொடுப்பதாக சொல்லியிருக்கியோ? சந்தோஷப்பா. மாரியம்மனுக்கு சரி, நல்லா இருக்கு, கிடைச்சாச்சு போ. ரொம்ப உற்றவன் வீட்டுக்கு பணம் கொடுத்து இடத்தை விற்பனை செய்து விலங்கெல்லாம் வாங்கி தரணும்னு கேட்டு வந்தவங்க கால் எடுத்துமா. அடுத்த நீதிமன்றத்தில் வழக்குடையவங்க யாரும் இருக்கீங்களா? என்ன வழக்கு? இன்னொரு ஆள் இருக்க வழக்கு யாருப்பா? 3 பேர் வழக்குல உள்ளவங்க இருக்காங்க. யார்? நீ என்ன வழக்குமா? அங்கே நில்லு. என்ன வழக்கு?
இல்லை, இவரை ஆஃப் பண்ணி வேண்டாம்னாரு.
அது என்ன பிரச்சனைக்கு?
இல்லை, வேண்டாம்னாரு.
கால் வந்துட்டு வரலாம். ஓ, கால் வந்துட்டு வரலாம். புரியும்
கோயிலெலாம் உள்ளே பார்க்கணும்.
வரலாம். இப்ப ஏற்கனவே பேசிக்கிட்டு இருக்க இடத்த 1.5 மாதத்துல முடித்து வந்துடலாம். அதே மாதிரி வீட்டில் நடக்கக்கூடிய மங்களகரமான காரியத்துக்கு உட்பட எல்லாருக்கும் செல்வமும் குடும்ப ஒற்றுமையும் கிடைச்சிடும்.
வசதி வேணாம்.
சகோதரருடைய வாழ்வில் இருக்கக்கூடிய குறைகளும் தீரும். வேற என்னப்பா வேணும்?
இதான் ராஜா.
அந்த வழக்குல ஒண்ணு ஜெயமாயி வந்தாச்சு, பண்ணி தரும். வெற்றியாக. கருப்பசாமிக்கு அப்படியா? வாழ்க்கை சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது யார்? யாருக்கு வாழ்க்கை சம்பந்தமாக?
என்னாச்சு? உங்க பொண்டாட்டி எங்க இருக்கா? கால் வந்துட்டு வாங்க. எங்க இருக்கு அந்த அம்மா? பரவாயில்லையா, சக்தியாரியா இருக்காள. நம்ம நினைப்போம் சும்மா வந்துருக்காங்க, அந்த உள்ளத்துக்குள்ள ஆயிரம் வேதனை கும்பிட்டு கிடக்கும். மனித இயற்கை அதான் ஐயா. என்ன நல்ல கால் வந்துட்டு வாங்க. மலர் கொடுத்தேன், கைகுலுங்க வளையலிட்டேன், வந்து எந்த ராசாத்திக்கு ராசாத்தி.
யாருமா இருக்கலாம் அவரும் நினைச்சிட்டேன். சுற்றி கிடப்புற நினைச்சேன். அந்த வீட்டுக்காரர் அவரும் நினைச்சிட்டேன். நான் வந்து போடு போரு.
என்ன மாப்பிள்ளையா?
நீ அழணும் அல்லது நான் சொல்லணும், ஒரு முடிவு எடுப்பா. முதல்ல நீ அழுது முடிவு தேவையா? நான் சொல்லணுமா? நீ அழ போறியா? அப்ப கால் வந்துட்டு வா. அம்மாடி உன்மேனி பால் வண்ணமோ. எல்லாரையும் யோக்கியம் நினைக்கக்கூடாது, புரியுதா? இருக்க நீ உன் மனைவி இப்ப வேணாமாடா? வேண்டாம். அவன் உன் மேல ஒரு குற்றம் சுமத்துதான்.
சுமத்த முடியாது, சுமத்த முடியாது.
மோரங்க மோர
இப்பமா முன்னாடியா?
முன்னாடியும் சரி இப்பவும் சரி, என்ன அவ வந்து என்ன என் மேல குற்றம் சுமத்த.
ஏன்னா அவன் அவ்வளவு பெரிய குற்றத்தை அவ செஞ்சிட்டான்.
கப்புல கப்புல
நீ பரமா உதவுனது அவ ஒரு குற்றவாளி ஆக்கி குழப்பத்தை உருவாக்கியிருப்பான். இதான உண்மை. அதான் மலர் கொடுத்தேன்னு நான் சொன்னேன். ஆனா ஒரு சின்ன விஷயம், அவன் இனி வருவானான்னு கேட்டேன்.
என்ன என்ன கப்பை கொடுங்க, கப்பை ஊசியை போட்டு தள்ளிட்டாங்க.
வரணுமான்னு உன்னைய கேட்டா தான் அதுக்கு விளக்கம் சொல்ல முடியும். அவன் வேணுமா வேண்டாமா?
கப்பு இல்லை.
வேண்டாம்.
என் பையன்
உன் பையனை வர சொல்லி பார்க்க கண்ண மூடு.
என்ன எல்லாம் ஒன்று தான் இது.
உன் பையன் இந்தியாவை விட்டு வெளிநாட்டுக்கு போகக்கூடிய நிலைமைக்கு வந்திருக்கான்ப்பா.
நான் மோரை சொல்கிறேன்.
வெளிநாட்டுக்கு போகக்கூடிய நிலைமைக்கு வந்திருக்கான்.
தமிழ்நாட்டுக்கு
அவன் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு வந்திருக்கான். ஆனா அவனுக்கு ஒரு நல்ல நிலைகள் வரக்கூடிய சூழ்நிலையை இறைவன் உருவாக்கக்கூடிய சூழ்நிலைக்கு வந்திருக்கு.
வேறு
ஏன் அவன் சுற்றுலாவுக்கு போக மாட்டான் வெளிநாட்டுக்கு. ஒரு நண்பரோடு அவன் பிசினஸ் லைன் வச்சிருக்கான். அதை வச்சு 2 மாதத்துக்கு போயிட்டு வர போறான். அவன் அதில் வெற்றி அடைவான். அதே மாதிரி உன் மகன் தாயார் வீட்டையும் விருப்பம் இல்லை, தந்தை பக்கம் விருப்பம் இல்லை, ரெண்டுக்கு இடைப்பட்ட வேதனையில தள்ளாடிக்கிட்டு இருப்பான். கரெக்டா புரட்டாசி மாதம் 20ஆம் தேதி உன்னை உணர்ந்து உன் பக்கத்துல வருவான். சட்டி கால் வந்துவான்.
சும்மா இருந்த மனுஷனை மோளை கொடுத்து,
நம்ம சொல்ல முடியல, அவன் உத்தரவு சொல்றான், அவன் போக மாட்டான் வர மாட்டான்.
சும்மா இருந்த மனுஷனுக்கு மோளை கொடுத்து சொல்லாதமா அந்த புரிய நினைக்கிறேன்.
என்னையா இது? அரசாங்க வேலை பார்த்தா போக மாட்டான்னு நினைக்க. கண்ண முடிக்காப்பா.
கண்ண முடிக்கா. மகாசக்தியே, இது வெற்றி நடக்குமா நடக்காதா?
பணத்தை கொடுத்துரு.
7 மாதங்கள் வரை அவகாசம்.
என்ன சொன்ன சாமியார் எதுவே பயமா தான் இருக்கு.
நீ வெற்றி அடைவ, உன் பணம் வந்து சேரும். சந்தோஷமா இரு. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு இடம் சம்பந்தமான வழக்கும் மன நஷ்டமும் பட்டு வந்த மகன்.
மோளை கூழ் குடிக்க
தஞ்சாவூரா திருச்சியா உனக்கு?
டெய்லி குடிச்சிருப்பாங்க.
கால். உங்களுக்கும் அப்படி இருக்கா? வழக்கு இருக்கா?
ஏ
ஓகே ஓகே, கவலைப்படாது, நீ நல்ல காலோட.
வாரத்தில் 2 நாள் குடிச்சிருவாரு. அவர் சொல்லுவாரு, நான் வருஷத்துல ஒரு வாட்டி திருவிழா அன்னைக்கு தான் குடிப்பேன் அப்படி. அவங்க சத்தா இவர் சத்தியா இருந்தா
முத்துக்கருப்ப சாமின்னு ஒரு சாமி வராரு, அவர் எங்கடா இருக்காரு?
24 மணி நேரம் ஏற்றிட்டே இருக்கான்.
பக்கத்துல இருக்காரா?
24 நேரம் சார்ஜ் போடுவான்
வீரனார்னு ஒரு தெய்வம் வராரு, அவர் எங்கப்பா இருக்காரு?
மாப்பிள்ள.
வீரனார் காலில் விழுத்துவார்.
ஒயரே சொருவலை
முடிஞ்சிருமா? அதுக்கு முடியும், கேட்டு பாருங்க.
இப்பதான் ஏறுது.
ஜூலை மாதம் 20ஆம் தேதி வரை உன்னுடைய வழக்குக்கு கால அவகாசம் இருக்கு. அதனால பொறுமையாக இருந்து வெற்றி அடைஞ்சு வரணும். இப்ப இருக்கக்கூடிய கடனை தீர்த்து தரணும். ஒரு இடத்தை விற்கிறதுக்கு வேண்டிய ஏற்பாடு பண்ணணும். அவ்வளவுதானே? அதை நீ தடுக்க முடியுமா? முடியுமா? நிறுத்தி தாரேன், போ, வெற்றி ஜெயிச்சுவா, நல்லா இருப்பா. கருப்பசாமிக்கு அதே திருச்சி மாநகரம் எல்லை தன்னுடைய சொத்துக்கள் சொந்தமாக வில்லங்கம் மனவேதனை அடைந்து வந்த செல்ல மக்கள்.
ரெண்டு பேரும் ஒண்ணு.
அவருக்கு புரிய முடியாது, சங்கிலியை கலத்தி விடு.
24 நேரம் சார்ஜ் போடுறாங்க.
பெரியவர். யாரெல்லாம் வந்தீங்க? நீங்க எத்தனை பேர் வந்திருக்கீங்க? வாங்க.
ஐயரானே
குழந்தை இருக்கா உங்களுக்கு? நீங்க இது யாரு? சரி, கால் வந்துட்டு வாங்க. திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மரம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலைவாசா. என்னடா நீங்க வந்து திருப்பதி வெங்கடாச்சலபதி வர்றாரு, என்னடா விஷயம்? போயிருக்கலாங்க, வேண்டுதல் பண்ணிட்டு வந்தீங்களா?
இப்படி செஞ்சு போடவா தந்தேன் பறந்துக்கிட்டு அறிவு கொஞ்சம் என்ன
போயிட்டு வாரீங்க. அங்க இருந்து உங்களுக்கு உத்தரவு வந்திருக்கு, ஆம்பளை பையன் பிறப்பான், ஸ்ரீ பாலாஜின்னு பேர் வரும்.
பண்ணிடலாமா? முதல் மொட்டை முடி காணிக்க அங்கதான் கொடுக்கணுமா? பண்ணிடலாம்ல?
அவர் தான் பைத்தியமா யூனிவர்சிட்டியில் போட்டுட்டாங்க.
கால் விட்டுவாங்க. நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, மறைத்ததை பறித்து வைப்பாய் கோவிந்தா, உரைத்தது கீதை என்னும் தத்துவமே.
கரெக்டாக வாழை கிடக்கிறது பண்ணுறாரு. வாழை வாழைக்கு உள்ள போய் தலையை உள்ள விட்டாரு. பார்க்கலையா?
அதானே?
என்ன சொல்ல, ஐயோ ஐயோ, இந்த முறை வச்சது தலைவலிக்கு.
உட்காருங்க, உட்கார். எத்தனை வருஷம் எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. சொன்னது சொன்னதுதான், பிறக்க போறது பிறக்கும்.
சாமி வேற இருந்தது உங்களுக்கு வேற தலைவலி.
உங்க உள்ளத்துல ஒரு சில கவலைகள், ஒரு சில ஐயப்பாடுகள், உடல் ரீதியாக இயல்பாக குழந்தை நமக்கு தோன்றிடுமா, அல்லது வேற எதுவும் சயின்டிபிக் மூலமாக கிடைச்சிருமா, அல்லது வேற எதுவும் குறைபாடுகள் நமக்கு இருக்குமா அப்படிங்கிற பல்வேறு குழப்பங்கள் உங்க உள்ளத்துல இருக்கும்.
கடவுள் எல்லாருக்கும் ஒரு பணம் வச்சிருக்காரு.
ஆனா இறை திரு மார்க்கத்துல உங்களுக்கு குழந்தை ஜனனமாகும் அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு.
கோடீஸ்வரனா இருந்தாலும் கோடிதான், கையா சக்கு அடிச்சுக்கிற சக்கு
59 வயசுள்ள ஒரு பெண்மணி நான் கத்தியை போட்டு உட்கார்ந்துருக்கும் பொழுது என்கிட்ட கேட்டா, எனக்கு தான் நீ ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறேன்னா, உனக்கு ஒரு குழந்தை பிறக்கும் போன்னு சொன்னேன்.
செக்கு வச்சிருக்காரு கடவுள்.
கடைசியில பார்த்தா 3 மாதம் கழிச்சு அவளுக்கு குழந்தை உண்டாயிருக்கு. எத்தனை வயசு? 59 வயசு.
கோயில்
அந்த குழந்தையை பெற்று அவளுடைய சகோதரன் வீட்டுல வளர்க்கறதுக்கு கொடுத்துட்டான். ரொம்ப தூரம் இல்லை, மேலப்பாளையத்துல தான். புரியுதா? அதனால ஒரு வாக்கு வந்திருக்குன்னா அது உண்மை என்றே அர்த்தமாகும். ஸ்ரீ பாலாஜின்னு நீங்க பேர் வைக்கணும். புண்ணியமான தரிசனம். வேற என்னப்பா வேணும் உங்களுக்கு?
ஸ்ரீ பாலாஜி
நீங்க எல்லாரும் 3:30 மணிக்கு என்னைய பாருங்க. வெற்றியாக்கி தரேன், ஜெயிச்சு தரேன்.
நல்ல காரியமா போன வச்சுக்கலாம்.
இந்தா ஆனந்தமா பார்க்கலாம். பக்கத்துல வர மேல சக்தியே 3 3 பெரியம்மா வாங்க.
குழந்தை பிறந்தா அந்த ஃபேஸில் அழகு தெரியுது என்னண்ணே?
ஓம்காரநாதனே
குழந்தை பிறந்தாதான் ஃபேஸில் அழகு தெரியுங்கண்ணே.
உட்காருங்க. கருப்பசாமிக்கு அதே திருச்சி மாநகர் திருமணம் சம்பந்தமாக கேட்டு வந்தது யாரு? திருமணம் சம்பந்தமாக யாருமா வராங்களாப்பா? யாருக்குடா தம்பி திருமணம்? காலில் விட்டு வா. நல்ல காலில் விடலையா? இன்னொரு விட்டு வா. தொப்பை தட்டு தானே இருக்கா? மன நிறைவா கும்பிடு, மன நிறைவா கும்பிடு. வண்டி வாகனமா? கேட்டு வண்டி வாகனம் யாராவது வச்சிருக்கீங்களா?
வண்டி வாகனம் யார் வச்சிருக்கா?
என்னப்பா சொந்த வண்டியா தொழிலுக்கா?
சொந்த வண்டி.
சொந்த வண்டி. இரு வாரேன் பாப்பா பக்கத்துல. ரெண்டாவது பிள்ளையினுடைய கிரக அமைப்பை பார்த்தேன். சர்ப்பகால தோஷம் இருக்கு. ஓராண்டு காலங்களாக எடுக்கிற முயற்சிகள் கொஞ்சம் வேஸ்டா இருந்துகிட்டு இருக்கும். அவருடைய மன அலைகள் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால மனநிலையை திருப்பி திருமணத்தை தெளிவாக நடத்திருந்தா போதுங்களா? சொந்த பந்தங்களில் மாப்பிள்ளை இல்லை, கொடுத்துறாத பகை வரும். கால் வந்துட்டு வா. 17 வாரங்கள் பொறுத்தது. மனதை மாற்றி தாரேன், கல்யாணத்தை நடத்தி தாரேன். வீட்டுக்கு கொண்டா சேர விட மாட்டேதான், கொண்டு வந்து சேர்த்துட்டேன். போயிட்டு வா, நல்லா சாப்பிட்டு போ. கருப்பசாமிக்கு அதே திருச்சி மாநகர் வீடு சம்பந்தமாக வழக்கில் பாதிக்கப்பட்ட பெண்ணடியாள். இன்னொரு தடவை. ஆ ஆ சரி. அப்படியா? என்ன வேணும்? உங்க வீட்டை மீட்டு தந்துடுறேன், வில்லங்கெல்லாம் ஆக்கி தரேன், பணமும் தரேன். வேற என்ன வேணும்? இந்தா. ஆமாம். ஏன் என்ன வேணும் உன்கிட்ட கேட்கணும்னு சொன்னா நான் சில விஷயத்து சொன்னா நீ வருத்தப்பட்டுருவியா?
இல்லை, ஸ்கூலு ஸ்கூலு.
வேண்டாம். இந்த வீட்டை மீட்டு தரேன், பிள்ளைகளை வாழ வைக்கிறேன். புரியுதா? யாரையும் நம்பி எதையும் கொடுத்துறாத, நல்லா இருக்கு. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு அப்படியா? கருப்பசாமி, என்னுடைய தொழில் சொந்தமாக நிறைய பணங்களை நான் நஷ்டப்படுத்திட்டேன், வழிவகுத்து தரணும்னு கேட்டு வந்திருக்கான். யாருப்பா? தொழில் சம்பந்தமாக நிறைய பணங்கள் நஷ்டமாயிருக்குன்னு சொல்லி வந்திருக்கேன். யாரு? வண்டி வச்சிருக்கிறவன். கால் வந்துட்டு வந்தான். புரிந்தும் புரியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பிள்ளைகளை பொறுத்து. வாடா தம்பி, என்னடா வேணும் உனக்கு? வாங்கி தரேன். ஏன் அந்த வண்டியை வச்சு நிறுத்தி இப்படி நீப்போம்? ஒன்றரை வருட காலமாகவே உங்களுக்கு தொழில் தொடர்பான மன வருத்தம் இருக்கும், நிறைய பண நஷ்டம் ஆகிருக்கும், கடன்களால் குழப்பம் நடந்துகிட்டு இருக்கும், வீட்டுக்குள்ள அமைதி இல்லாத குறைகள் நடக்கும். இப்போ இந்த வாகனத்தை எடுத்துட்டு போனாலும் கொடுக்க வைக்கணும். விஷயம் அவ்வளவுதானே. கால் வந்துட்டுதான். ஏய் இல்லைங்க, யார் நீ? இங்கே எதுக்கு வர?
ராம்நாட்டிலிருந்து உனக்கு யாரும் தெரிஞ்சவங்க இருக்காங்களாயா? அவங்களுடைய உதவியால் உனக்கு நல்ல விஷயம் நடக்கும். உன் வண்டியை மீட்டி கொண்டு வந்தா வெற்றி உண்டு. இந்தா சாப்பிட்டு போ. கருப்பசாமிக்கு குழந்தை சம்பந்தமாக கேட்டவங்க யாருண்டா? குழந்தை வரம் வேணுமா? கால் வந்துட்டு வாங்க. உன் பேர் என்ன? போன நல்ல பொண்ணா இருக்கு. இது யாரு? இது யாரு? அப்படியா? சொந்த ஊர்? சரி, இருக்காங்களா? உட்காருங்க, நல்லா சரியான உட்காருங்க. ரொம்ப சின்சியரா நிறைய விஷயத்தை கவனிச்சு பார்த்து ஒரு தெளிவும் கிடைக்காத வேதனையை நீ அடைஞ்சிருக்க, உண்மைதானே? ஆனா உங்களுடைய உடலுக்குள்ள பார்த்தேன், குழந்தை பாக்கியத்தை பெறக்கூடிய சக்தி இருக்கு. ஆனா குழந்தை தங்க மாட்டுக்கு. அந்த மாதிரி ஒரு குறைபாடுகள் இருக்கு. அந்த குழந்தை தங்குமான்னு கேட்டேன். குங்குமக்காரி ஆகிய மாரியம்மன் பெயர் வைக்கும்படி பெண் பிள்ளை கொடுக்கிறோம்னு சொல்லி உத்தரவாயிருக்கு. கால் வைக்கிறோம். என்ன சாமி இப்படி பொம்பளை பிள்ளை தாரமுங்காரு, ஆம்பளை பிள்ளை தாரமுங்காரு, எப்படி அது நடக்கும் அப்படின்னு ஒரு சிலருடைய எண்ணங்கள்ல இருக்கு. இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு அண்ணன் ரிட்டையர்டு எஸ்பி வந்திருக்கிறாரு. இன்னைக்கு இங்க வந்திருக்காரு. போன வருஷம் அவர் வரும்பொழுது எனக்கு ஒரு பேரை வேணும்னாரு. நான் சொல்லியிருந்தேன், ஒரு ஆம்பளை பையன் அவங்க வீட்டில் பிறப்பாண்டான்னு சொல்லியிருந்தேன்.
ஹலோ
இன்னைக்கு அவர் பிறகு வந்து உங்களை சொல்லுவார், சாமி சொன்ன மாதிரி எனக்கு ஆம்பளை பையன் பேரன் பிறந்திருக்கான்னு சொல்லுவார்.
அக்கா வணக்கம். சொல்லுங்கள். நான் தான் புளியரை.
அதே மாதிரி உனக்கு சொல்லுறேன், மருத்துவர்கள் உனக்கு இல்லை என்று சொல்லியிருந்தாலும்
அக்கா இன்னைக்கு வேலை வந்து 2 நாள் வந்தா.
கருப்புசாமியுடைய சக்தியால உனக்கு கருமாரி அம்மா வந்து பிறப்பான்.
ஆ இன்னைக்கு தான்.
பெருமையோடு போனா போட்டோம்,
ஆ வந்துடுவோங்க்கா. வல்லத்துலையா? ஆ சரி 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 வந்துடுவோம்.
வெற்றி உண்டு, ஜெயிச்சிருவோம்.
ஆ இந்த மிக்சிக்கு ஒரு ரூபா தரணுமா, குழுவுக்கு ஒரு ரூபா கொடுக்கணுமா?
நான் குருதோட்டுக்கு போகல,
என்ன சொல்லுது எனக்கு புரியலை. அந்த ரூபா அவன் கொடுக்கணும்னு சொல்லுது.
முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கு. காலில் வந்துட்டு வாங்க.
சீரியஸ் சொன்னான்.
என்னக்கா
ஆமாம்
எவங்க
ஆமாம்.
இது யாரு? ஆ சரி சரி, ஒரே ஒரு காலில் வந்துட்டு வாங்க.
எவ்வளோ மிக்சி
கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு.
இப்போ நான் அந்த 1500 விட்டு இது மட்டும் 4500 போடணுமோ?
என்னப்பா எப்பா நான் சொன்னா நீ எதுவும் வருத்தப்படுவியா?
நான் கேள ஆனர்லாம் வந்துருக்காரு.
போ, உண்மையை சொல்லிட வேண்டியதானே?
கூப்பிட்டு வந்தார். பொதுவாக வந்தார் கூப்பிட்டு போனார்.
உட்கார் பேசாத.
பிள்ளைகளுடைய மனநிலைகள் வந்து நமக்கு கட்டுப்படாதுப்பா. புரியுதா புரியலையா? என்ன புரியுது? மனசு நமக்கு கட்டுப்படாது. இப்ப குழப்பமான மனநிலைகள்ல உட்கார்ந்துருக்கு. அதை திருப்பி தெளிவு பண்ணி தரதுக்கு கிரகங்களை கொஞ்சம் பிரார்த்தனை செய்யணும். அதை நான் ஜெயிச்சு தாரேன். உன் பிள்ளைய வாழ வைத்தா போதுங்களா? கால் வந்துருவான்.
குழு ரூபா எவ்வளவு?
மகாசக்திக்கு
குழு ரூபா எவ்வளவு?
நல்லா இருக்கும்.
சரி வை.
வேற என்னப்பா வேணும்? அதெல்லாம் மாறும். பிள்ளைய முதல்ல வாழ வைப்போம், சொத்துக்களுக்கு பின்னால பேசுவோம். சரிங்களா? கருப்பசாமிக்கு அப்படியா? யார் வந்திருக்காரு கேட்டு பார்ப்போம். மருத்துவ சிகிச்சை செய்து கொண்டிருப்பது யார்?
ஹலோ, இந்த குழு ரூபா நீ கட்டுறியா எப்படி? 3000 ரூபா
ஆஸ்பத்திரி, அடிக்கடி ஆஸ்பத்திரி போறேன் ஐயா, இதுக்கு என்னையா பிரச்சனை கேட்டுவாங்க.
அவன்கிட்ட சொல்லு, ஃபோன் அடிச்சு நான் குழு ரூபா நான் தரேன்னு சொல்லிட்டு அவன் ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கான். அவன் நீ தானே நீ குழு எடுக்க போறியோ?
பையனுடைய திருமணத்தை பற்றி கேட்டு வந்தது யாரு?
ஆனால் நீங்கள் குழுவை க்ளோஸ் பண்ணுறதுல அவங்களுக்கு அப்படின்னு கேட்டு கிடக்கான்.
மகன் திருமணத்தை பற்றி கேட்டு வந்தது.
அதான் கேட்டேன். உங்களுக்கு இப்போ எடுக்க முடியாது, 2 மாதம் ஆகும் அப்படிங்க. ஆனால் இந்த குழுவை எனக்கு இந்த ரூபாய் தாங்க அப்படிங்க.
நான் தஞ்சாவூரை கேட்கிறேன்.
ஃபோன் அடிச்சு அதான் கேட்டேன்.
மகனின் பையனின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது யாரு?
அதான் கேட்டேன், நீ கேட்டல குழுவு. ஆமாம், நீ குழு எடுக்க போறியாம்ல? அப்புறம் அவன் எனக்கு அடிக்கான்.
யார் நீங்க? அண்ணாச்சி என்ன செய்யணும்?
மேலே இருந்தா இன்னைக்கு மட்டுமா?
என்ன செய்யணும் பையனுக்கு?
எனக்கு நான் அவளுக்கு 2 வாட்டி அடிச்சிருக்கான், எனக்கு ஒரு வாட்டி அடிச்சிருக்கான்.
அங்க நில்லுங்க, அங்க நில்லுங்க, புலம்பாம நில்லுங்க, மன அமைதியா நில்லுங்க. யாரும்மா? பையன் எங்க இருக்காரு?
சரி,
கல்யாணம் முடிச்சிட்டாரா? கால் வந்துட்டுவாங்க. நிதானமா குழம்பாம அவரை ஒரு இடத்துல வச்சுட்டு நீங்க போயிட்டு வாங்கம்மா,
குழுக்காரங்க ஃபோன் அடிச்சு எனக்கு ரூபாய் அவன் தரேன்னு சொல்லுதான். அவங்க ஃபோன் அடிச்சானா நீ எடுக்கலையா அப்படின்னு சொல்லி நீ கேளு, என்ன சொல்கிறாங்க பார்த்து
உட்காரலாம்.
சரியா? புரியுதா? சரியா?
உன் மகன் கடல் கடந்து இருப்பதை கண்டேன். இப்பொழுது 6 மாத காலங்களாக நிலையான ஒரு இடத்துல இருக்க முடியாம வேதனை அடைந்துகிட்டு இருக்கான். அதனால தொழில மாற்றம் கிடைக்கும்னு சொல்லி உத்தரவு இருக்கு. அந்த உத்தரவின்படி அவருக்கு நிறைய சம்பளமும் சூழ்நிலைகளையும் உருவாக்கி வெற்றியாக்கி தந்தா போதுங்களா?
வேலையை பாரு, கொண்டு வர சொன்னாங்க.
அதே மாதிரி ஆவணி மாதத்துல திருமணம் சம்பந்தமான முயற்சியை செய்து வெற்றி அடைவோம். வேற என்ன வேணும்?
என்ன இருக்கும்?
அதை பற்றி கொஞ்சம் கண்ணு மூடி உட்காருப்பா.
வாட்டாதடா.
ஒரு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டி இருக்குமா?
பட்டுக்கோட்டை பட்டுக்கோட்டை
இன்னும் ஒண்ணும் பண்ண வேண்டியிருக்கு, சரியாயிடும். கால் சொல்லலாம். அவர் இருக்கட்டும், நீ மட்டும் போயிட்டு வா. கர்மசாமிக்கு என்ன எங்க போறிய?
சொல்ல பேச சொல்ல
ஏ கேமரா ஓடிட்டு இருக்கியா?
வரலாம். இந்தா
நீங்கள் எதுவும் பேசாதீங்க. நாங்கள் கேட்டால் நீங்கள் அமைதியாக மட்டும் இருங்க.
பிள்ளைக்கு நிலையான பணியும் வாழ்க்கையும் அமையும்.
அதுதான்
இந்தா. புரியல?
ஆ
அவன் எண்ணம் போலதான் அமையும். நீங்க அதை பொறுத்து தான் ஆகணும்.
கூப்பிடுதா என்னன்னு
வெற்றியா
சரி, நீ ஃபோன் பண்ணு. நீ சும்மா சும்மா இருங்க.
அமைச்சு தரேன். 3 மாதம் பொறுமையா எல்லாம் நல்ல நடக்கும்.
கூப்பிடு போ.
அவ்வளவுதான்.
இல்லை தூரம் எந்திரிச்சு போய் தொலை.
கருப்பசாமிக்கு அப்படியா கேட்டு பார்க்கிறேன். வீடு டாக்குமெண்ட் தஞ்சாவூர் சொல்லி வந்ததுதான் காரணம்.
ஆ
சரிண்ணா?
வாரேன்னு சொல்ல வேண்டியாங்க.
உனக்கு எந்த ஊரு? சரி, என்ன செய்யணும் உங்களுக்கு? வீடு என்னவா? அப்புறம் நம்மள கதையா பேசிக்கிட்டு இருந்தேன். காலில் விட்டு வா. என்னடா போட்டி உட்கார மாட்டீங்களா? ரெண்டு கட்டா நிலையில இருப்பீங்க எல்லாரும்.
சொல்லத்துக்குள்ள விஷயம். சிவராமன் கவர் கேட்டான்.
வாங்க பக்கத்துல.
சாமி என்ன போச்சுன்னு சிவராமன் கவர் கேட்டாராம்.
உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். வீரனார் பேச்சியம்மை போன்ற தெய்வங்கள் ஒரு பகுதியில் இருக்கு. இருக்கா? வீரனார், பேச்சித்தாய், காமாட்சி அம்மன் போன்ற தெய்வங்கள் உங்களுடைய எல்லையில இருக்காங்க. ரொம்ப கோயில்ல இருக்காங்க, உங்க தலையிலே இருப்பாங்க.
கோயிலு
அதைத்தான் நான் சொன்னேன். சரியா? இப்போ ஓராண்டு காலங்களாக வீடு இடம் சம்பந்தமான விஷயத்துல மனக்குழப்பம் அடைந்து குடும்பத்துல தகராறு நடந்துகிட்டு இருக்கும்.
எங்கே இருக்காங்க?
கோயில்.
கோயிலில் இருக்காங்க.
உங்களுக்கெல்லாம் ஏதாவது தந்து ஒதுக்கிட்டு எழுத்துல உங்கள்கிட்ட கையெழுத்து வாங்கிறதுக்கு காத்திருக்காங்க. புரியுதா? ஆனா நீங்க எல்லாம் மறுக்கக்கூடிய நிலைமை வரும். அதுல நீங்க ஜெயிக்க மாட்டீங்க, அவன் தான் ஜெயிப்பான். அதனால உங்களுக்கு வீடு இடம் வேணுமா, பணம் வேணுமா? கால் வந்துட்டு வா.
ஏன்னா இது சார்ஜர் இறங்குது, செல்லு சுடுது.
ம்
உள்ளே போட்டால் செல்லு சுடுது.
சரியா?
அந்த அந்த ஒயர் தான். ஹலோ,
வரலாம்.
தென்காசி மாவட்டம் புளியரை.
இந்தா உனக்கு இடம் கிடைக்கும், வெற்றியாகி தரேன்.
ம்
உனக்கு என்ன வேணும்? வாங்கி தரேன்.
கருப்பசாமி கோயில் அருள்வாக்கு.
3 மாத கால அவகாசத்துல ஜெயிச்சு வருவீங்க.
அருள்வாக்கு சொல்லுங்க கருப்பசாமி கோயில். ம்
போயிட்டு இந்தா. புதுக்கோட்டை,
ஆமாம் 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 ஆமாம்
புதுக்கோட்டை,
ஆமாண்ணா.
சும்மா இருங்க, அவனை பார்க்குற
தொண்டைமான் புதுக்கோட்டை.
சரிண்ணே. என்னண்ணே?
தொண்டை தலைவன் தலைவி யார் வந்திருக்கா? கணவன் மனைவி யார் வந்திருக்கீங்களா? கணவன் மனைவி யார் வந்திருக்கீங்களாப்பா? தொழில் சம்பந்தமாக தடை இருக்குன்னு சொல்லி கேட்டு வந்தது யாரு? கால் சொல்லலாம்.
இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டு வாப்பா. உன்னுடைய கட்டுமனைக்கு போனேன். உன் வீட்டுக்கு போற வழியில வலது பக்கத்துல ஒரு கோயில் இருக்கு, இருக்கா? அந்த ஆலயத்துக்கு பின் சென்று பார்த்தால் நீர்நிலைகள் இருக்கும் இடமாக இருக்கும். இப்போதைக்கு ஈராண்டு காலங்களாக தொட்டது தொடங்காம கஷ்டமும் தொழில நஷ்டமும் சந்திச்சிருப்பேன், உண்மையா? அதனால இன்னும் ஒருவருடைய உதவி கிடைத்தால் கொஞ்சம் முன்னேறிடலாம்ங்கிற ஒரு சூழ்நிலை இருந்து முயற்சி செய்து அதுல தடை வந்திருக்கு. அந்த உதவியும் வாங்கி தந்து இந்த தடையை நீக்கி தந்தா போதும்தான். கால் வந்துருமா வரலாம்ப்பா. இந்தா சரி, சாப்பிட்டு போவாங்க. கர்மசாமிக்கு என் பிள்ளை ஏன் சொல்ல கேட்கணும், அதுதான் நல்லது. உன் பிள்ளை உன் சொல்ல கேட்க மாட்டுக்கோ. நீ வாமா, உன் சொல்ல உன் பிள்ளை உன் சொல்ல கேட்க மாட்டுக்கா. எங்க இருக்கு உன் பிள்ளை? எத்தனை படிக்கு? பொம்பளை பிள்ளையா? கால் வந்துட்டு வா. இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டு வா. உட்காரலாம், பக்கத்தில் வந்து உட்கார் பார்ப்போம். இன்னொரு என்னம்மா போகிற வழியில் ஒரு மசூதி தெரியுது, எங்கம்மா இருக்கு? பள்ளிவாசல் இருக்கா? கால் வந்துட்டு வா.